oorseithi.
வணக்கம். We we செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் கிழக்கு பஜார் பகுதியில் தமிழ்நாடு முடித்திருத்தும் தொழிலாளர் நலசங்க சார்பில் சோளிங்கர் நகர ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு சோளிங்கர் நகர தலைவர் சீனிவாசன் தலைமை தாங்கினார். கௌரவ தலைவர் ஆறுமுகம், செயலாளர் ராஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பொருளாளர் எஸ் பெருமாள் அனைவரையும் வரவேற்றார். இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட தலைவர் ஏழுமலை, மாவட்ட செயலாளர் லிங்கன் ஆகியோர் கலந்து கொண்டு சங்க வளர்ச்சி பணிகள் குறித்து பல்வேறு ஆலோசனை வழங்கினார்கள். இதில் நாதஸ்வரம், தவில், இசை மற்றும் முடித்திருத்தம் செய்வது எங்கள் சமூக தொழிலானது. இதில் நலிவுற்ற குடும்பங்களுக்கு அரசு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும். எங்கள் சமூகத்தை சேர்ந்த படித்த இளைஞர்களின் வாழ்வாதாரத்திற்கு தொழில் செய்ய கடனுதவி வழங்க வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் திருக்கோவில்களில் பல ஆண்டுகளாக தற்காலிகமாக நாதஸ்வரம், தவில் மற்றும் மொட்டையடிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள தொழிலாளர்களுக்கு அரசு நிரந்தர பணி வழங்க வேண்டும். சங்கத்தில் தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரிய அடையாள அட்டை இல்லாதவர்களுக்கு அடையாள அட்டை வழங்க ஏற்பாடு செய்தல், இந்த சமூகத்தை சேர்ந்த வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களுக்கு அரசு நலத்திட்டம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி முதல் கட்டிங், ஷேவிங், மொட்டை உள்ளிட்டவற்றிற்கான புதிய விலைப்பட்டியலை வழங்கினர். அப்பொழுது சங்க நிர்வாகிகள் பெருமாள், சீனிவாசன், பாலு, முருகன், சேகர், நரசிம்மன் மற்றும் சங்க உறுப்பினர்கள் உடனிருந்தனர். We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.